காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
என்ன மதி கிளம்பலையா? நான் என்ன நேரம் ரெடியாக சொன்னேன் உன்ன.
நான் கிளம்பி ரெடி ஆயிட்டேன். உங்க புள்ள தான் வரமாட்டேங்கிறான். என்னன்னு கேளுங்க.
என் புள்ள வரமாட்டேங்கிறானா?
பாத்தீங்களா, நீங்க அவனை கேள்வி கேட்க போறீங்கன்ன உடனே என் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டான்.
இவன் விவரமானவன். மாறா, நீ ஏன் வரமாட்டேங்கிற?
பதிலே பேச மாட்டானே.
மாறா ஏன்பா?
நான் வாகா கூட டூ.
வாகா கூட டூவா? எதுக்கு?
அவன் என்னை அடிச்சிட்டான்பா.
வாகா உன்னை அடிச்சானா? அப்ப நீ என்ன பண்ண? டேய் மாறா, என்ன பண்ண? மாறா பதில் சொல்லு, அம்மா பின்னாடி போய் ஒளியாத. அப்பா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலைன்னா அப்ப நீ தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்க. என்ன பண்ண? என்ன மதி பண்ணா?
எல்லா வாண்டுகளும் சேர்ந்து எங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, அங்க சண்டை.
எல்லாரும் உங்க அம்மா வீட்டுக்கு எப்ப போனாங்க? எதுக்கு போனாங்க?
எங்க அண்ணன் தாங்க வந்து கூட்டிட்டு போனாரு.
என்னவா திடீர்னு மாமனுக்கு மருமக பிள்ளைங்க மேல?
எப்பவும் அக்கறை இருக்கிறது தானே. நேத்து என்னமோ கூட்டிட்டு போனாரு.
சரி, அங்க போய் என்ன சண்டை?
மாறா, நீ சொல்றியா நான் சொல்லவா?
பா வாகா என்னை அடிச்சிட்டான்பா.
அவன் உன்னை அடிச்சான் சரி, நீ என்ன பண்ணேன்னு கேட்டேன், அதுக்கு பதில் சொல்லாம அம்மா பின்னாடி போய் ஒளியிற.
நான் ஒண்ணுமே பண்ணலையே.
நீ ஒண்ணுமே பண்ணாம அவன் எதுக்கு அடிக்கிறான்?
நான் பா நம்ம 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 ஒரு குட்டி பாப்பா வாங்குவோமா?
நம்ம குட்டி பாப்பா வாங்குறதா? என்ன மதி?
முதல்ல உங்க பிள்ளை பஞ்சாயத்தை முடிங்க, அதுக்கப்புறம் என்னன்னு பாப்போம்.
சரிடா, உங்க அம்மாவே சொல்லியாச்சு. சொல்லு, இப்ப குட்டி பாப்பா எதுக்கு வாங்கணும்?
இல்லப்பா, வாகாவுக்கு குட்டி பாப்பா இருக்கு, எனக்கு பாப்பா குட்டி பாப்பா இல்ல.
இலக்கியா குட்டி உனக்கும் பாப்பா தானடா?
அல்ல அப்பனா அவன் பாப்பான்னு சொன்னான்.
வாகா குட்டிக்கும் இலக்கியா பாப்பா தான், உனக்கும் இலக்கியா பாப்பா தான்.
இல்ல,
சரி, நீ பேச்ச மாத்தாத. நீ என்ன பண்ண? எதுக்கு அவன் உன்னை அடிச்சான்? இந்த பாரு, இந்த பாரு, அப்ப ஏதோ பண்ணிருக்க. இங்க பாரு, அப்பா பாரு. மதி, என்னம்மா பண்ணா?
அதுவா, எங்க அண்ணன் அங்க கூட்டிட்டு போனாரா, எல்லாரும் உட்காந்து எங்க அம்மா கிட்ட கதை கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. இருக்கும் போதே சண்டை வந்துருச்சு.
ஒரு ஊர்ல ஒரு நரியா, அதோட சரியா. அப்புறம் அப்புறம் அவ்வளவுதான்.
என்னம்மா கதை சொல்றீங்க?
எனக்கு அதுக்கு மேல தெரியாது சாமி. இவங்களுக்கு கதை சொல்லி சொல்லியே எனக்கு அலுத்து போச்சு. எங்க மரம் பாட்டி தினமும் கதை சொல்லுவாங்க, நிறைய சொல்லுவாங்க.
இது மரம் பாட்டியா?
எங்க சின்ன பிள்ளை வாய்க்கு என்ன நுழையுதோ அதை தாங்க சொல்லுவான்.
ம் எட்டு ஊருக்கு வாய் பேசுறான் அவங்க அப்பா மாதிரி.
இங்க இருங்க, சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, பார்த்து பேசுங்க. அப்படியே போய் மாப்பிள்ளை தம்பிக்கிட்டே சொல்லிடுவான்.
ஐயோ ஆமா ஆமா. குமரா, நீ என்னடா பாவம் போல உட்காந்துருக்க?
கதை கேக்குறேன்ப்பா.
ம் நல்லா கேட்டேன் போ.
ஏங்க ஒரே சடவா கிடக்கு?
என்னத்த சொல்ல, என் பிள்ளைக்கு நான் எப்பேற்பட்ட பேரா வைக்கணும்னு நினைச்சேன். இந்த சின்ன மாப்பிள்ள வந்துகிட்டு இளங்குமரன்னு பேர் வச்சாத்தேன் ஆச்சுன்னு ஒரே பிடிவாதம்.
இளங்குமரன் இந்த பேருக்கு என்ன குறைச்சல்?
ஒரு குறைச்சலும் இல்ல.
குமரா குமரான்னு கூப்பிடும்போது எவ்வளவு அழகா இருக்கு. அழகான தமிழ் பேரு. உங்க பிள்ளைக்கு வயசாகி கிழவனாவே போனாலும் அவன் எப்பவும் குமரன் தான், பாத்துக்கோங்க.
ம், பொண்டாட்டி தமிழ் டீச்சரா இருந்தாலும் இருக்கா, தமிழ் பேருதே வைக்கணும்னு ஒரே சாதனை.
அது சரி, உங்க தங்கச்சி தானே?
ஆமா ஆமா, நான் என் பிள்ளைக்கு விஜய் தேவரகொண்டான்னு வைக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, அண்டா குண்டா அதை கொண்டானுக்கிட்டு போவார்ல. குமரன் எவ்வளவு அழகா பேர் வச்சிருக்காரு. அதுவும் சாதாரண குமரன் இல்ல, இளங்குமரன்.
ம், நீ தான் மெச்சிக்கிடணும். விஜய் தேவரகொண்டான்னு மட்டும் பேர் வச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும் என் பிள்ளைக்கு.
ஆமா, எப்படி இருந்திருக்கும். ஒவ்வொரு தடவையும் விஜய் தேவரகொண்டான்னு கூப்பிடும்போது என்னத்தை கொண்டார என்னத்தை கொண்டாரேன்னு கேட்டுக்கிட்டு இருப்பான்.
பாடி.
சரி, இன்னைக்கு என்ன தங்கச்சி பிள்ளைகளை பூரா கூட்டிட்டு வந்துட்டீங்க?
என்னமோ தோணுச்சு கூட்டிட்டு வந்தேன். ஏன்டி கூட்டிட்டு வரக்கூடாதா என் தங்கச்சி பிள்ளைங்கள? தாய்மாமண்டி நானு.
கூட்டிட்டு வரலாம் கூட்டிட்டு வரலாம், இன்னைக்கு என்னன்னு கேட்டேன்.
ஒண்ணும் இல்ல.
பாட்டி என்ன கண்ணு? பாப்பாவை தூக்கணும். தூக்கணும் மாடி என் கண்ணு, பாடிச்செல்லாம் வா. ஏய், இது எங்க பாட்டி? எங்க பாட்டி? எங்க பாட்டி இப்போ? சரி சரி, எல்லாருக்கும் பாட்டி தான். இல்ல, எனக்கு மட்டும் பாட்டி, தம்பிக்கும் பாட்டி.
எல்லாரும் எனக்கும் பாட்டி எனக்கும் பாட்டின்னு சண்டை போடுதுகளே, என் பிள்ளைய பத்தியா கம்முன்னு உட்காந்துருக்கான். அடே நீ ஏன் சண்டை போடுறா?
ஏங்க சும்மா இருங்க, சின்ன பிள்ளைக்கு என்னத்த சொல்லி கொடுக்குறீங்க?
அடியே மயிலு, அவனுக்கு தாண்டி மொத பாட்டி.
ஆமா, மொத பாட்டி மூணாவது பாட்டின்னுக்கிட்டு எல்லாருக்கும் ஒரே பாட்டி தான்.
அதப்படி நான் தானே முதல்ல பத்தேன். நான் தாண்டி எங்க அம்மாவை முதல்ல பாட்டி ஆக்கினேன்.
சரி, இப்ப என்ன அவார்டு வந்தா கொடுத்துருவோமா? சின்ன பிள்ளைங்க தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்குங்கன்னா இவர் ஒரு பக்கம். பாட்டி தூக்கணும். என்னத்தான் தூக்குவாங்க? எங்க பாட்டி? நீ போ. இல்ல, எல்லாருக்குமே பாட்டி தான். இல்லையே, எனக்கு மட்டும்தான் பாட்டி. பாப்பா பாட்டி. எங்க பாட்டின்னு சொல்லுவேன். ஐயோ, அடிச்சுக்கிறாதீங்க அடிச்சுக்கிறாதீங்க, நான் எல்லாருக்கும் பாட்டி தான். மாறா, அப்படி முடிய பிடிச்சு இழுக்க கூடாதுப்பா, பாப்பாக்கு வலிக்கும்ல. கையெடு கையெடு. ஏய், என் பாப்பா முடிய விடுடா விடுடா. மாறா பாட்டி. மாறா மாறா, அப்படி எல்லாம் இழுக்க கூடாது, முடிய பிடிச்சு சண்டை போடக்கூடாது, கையெடு. மாறா விடுப்பா மாறா. என் பாப்பாடா, என் பாப்பா, என் பாப்பா. எங்க பாட்டிடா? எங்க பாட்டி? போ, அங்கிட்டு போ. அம்மா, இது ஏன் பாப்பா முடிய பிடிச்சு இழுத்தனா பிச்சு புடியும் பிச்சு. வாகா வாகா குட்டி, இங்கிட்டு வாயா பிள்ளை, இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க. சரி, கோச்சுக்கிட கூடாது கோச்சுக்கிட கூடாது, இங்கிட்டு வாடா பிள்ளை, இங்க செல்ல பிள்ளை, இங்கிட்டு வாங்க.
எங்க அப்பாட்ட சொல்லுவேன். பாட்டி. ஐயோ, அடிச்சுக்கிட கூடாதுடா பிள்ளைங்களா. எங்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க, ஏதாவது ஒரு பிள்ளை தூக்குங்க.
எந்த பிள்ளைய தூக்குவேன்?
சரிப்பா சரிப்பா, அழக்கூடாதுப்பா.
வாடக்கண்ணா வாடக்கண்ணா.
ஏன்பா ஏன்பா குட்டி? இறக்கி விடுங்க, என் பாப்பா அழுவுறா. அம்மாட்ட அம்மாட்ட போறேன். குட்டி பிள்ளை அழுவாதடி செல்லம். அம்மாட்ட அழுவாத அழுவாத அழுவாத, அம்மா மாட்ட போவோம். அழுதுகிட்டு இருக்கிற பிள்ளைய தூக்குங்கன்னா செவனேன்னு உட்கார்ந்து இருக்கிற பிள்ளைய தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு இருக்காரு. வாகா குட்டி, அழக்கூடாதுப்பா. பாப்பா அழுவுறா. இலக்கியா குட்டி அழாதம்மா. அம்மாட்ட சரி, அம்மாட்ட போவோம் வாங்க, அத்தை கொண்டு போய் விடுறேன். வாங்கடா பிள்ளை. ஏங்க ஆட்டோக்கு போன் போடுங்க.
ஏன் மயிலு, நான் சாயங்காலமா அந்த பக்கம் போவேன், அப்ப கொண்டு போய் விடுறேன்.
போதும், நீங்க பிள்ளைய கூட்டிட்டு வந்து பாத்துக்கிட்ட லட்சணம். ஆட்டோக்கு சொல்லுங்க, நான் கொண்டு போய் விடுறேன். நீ அழுவாத பாப்பா, அண்ணி அடிச்சுட்டேன்ல மாறாவ. அம்மாட்ட எங்க மச மச நிக்காதீங்க, எங்க போன் போடுங்க.
மயிலு, மாப்பிள்ளை தம்பிக்கு வேணா போன போட்டு வர சொல்லட்டுமா?
வேற வேணையே வேண்டாம், ஆட்டோக்கு போன் போடுங்க, நானே கொண்டு போய் விட்டுட்டு வரேன்.
சரி, இந்த போடுறேன்.
வாகா வீட்டுக்கு போமாடா பிள்ளை. அம்மாட்ட போவோம், அம்மாட்ட போவோம், அழுவாத அம்மாட்ட. யாத்தே, ஒரு பிள்ளைய சமாளிக்கிறதே கஷ்டம், இதுல நாலு பிள்ளைகளை ஒரே நேரத்துல கட்டி மேய்க்கிறதுன்னா லேசுப்பட்ட காரியமா?
கடைசியில எல்லாரும் ஓன்னு அழுதுட்டு உட்கார்ந்து இருந்திருக்காங்க. எங்க அம்மாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எங்க அண்ணனை கூட்டிட்டு போனவரு ஆளை விட்டா போதும்னு ஓடிட்டாரு. கடைசியில எங்க மைனி தான் சமாதானப்படுத்தி இருக்காங்க எல்லாரையும். அப்புறம் அங்கிருந்து வந்ததுல இருந்து நம்மளும் ஒரு பாப்பா வாங்கணும், நமக்கும் ஒரு பாப்பா வேணும்னு ஒரே அனத்தல். சரி உங்க அப்பா வந்ததும் கேட்போன்னு சொல்லி வச்சேன். அதான் வந்ததும் சார் உங்ககிட்ட கேக்குறாரு.
ஏன் மாறா, உனக்கும் பாப்பா வேணுமா?
எனக்கும் பாப்பா இருந்தா நானும் என் பாப்பா முடிய பிடிச்சி இழுத்து விளையாடுவேன்ல.
அடி ராஸ்கல், பிச்சிருவேன் பிச்சு. கூட விளையாடுறதுக்கு ஒரு பாப்பா வாங்குன்னு சொல்லுவானா? முடிய பிடிச்சு இழுக்கிறதுக்கு பாப்பா வேணுமாம்ல? பண்றதெல்லாம் பண்ணிட்டு அம்மா பின்னாடியே போய் ஒளியாத மாறா, இங்க பாரு,
மாட்டேன்.
நீ அட்டி வாங்குவ. கிளம்பு முதல்ல, வாகா வீட்டுக்கு போவோம்.
அங்க போன அடிப்பான்.
அதெல்லாம் அடிக்க மாட்டான், கிளம்பு. ஆமா, நீ முதல்ல இந்த தொப்பியை கலட்டி வை. இது என்ன பழக்கம்?
அவன் மட்டும் போடுறான்.
அடாடாடாடாடாடா,
விடுங்கங்க, போட்டுட்டு போறான்.
போட்டுக்கிடட்டும் போட்டுக்கிடட்டும், அதனால ஒண்ணும் இல்ல.
இங்க பாரு மாறா, யாரையும் அடிக்க கூடாது, யாரு கூடயும் சண்டை போடக்கூடாது, புரியுதா? அப்பதான் அடுத்த வருஷம் உன்னை ஸ்கூல்ல சேர்ப்பாங்க. இல்லாட்டி மாறன் ஆய் பையன் அவனையெல்லாம் ஸ்கூல்ல சேர்க்க முடியாதுன்னு சொல்லிடுவாங்க.
எங்க மலரம்மா ஸ்கூல்லன்னா நான் படிப்பேன், அவங்க தான் நீ சேர்க்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க.
அப்படி இல்லாம நினைச்சுக்கிட்டு இருக்க, நல்ல பையனா இருந்தா மட்டும்தான் ஸ்கூல்ல சேர்ப்பாங்க, இல்லாட்டி அதெல்லாம் வரக்கூடாதுன்றுவாங்க.
எங்க மலர் அம்மா அப்படி சொல்லவே மாட்டாங்க.
ஆமா, நீ இலக்கிய பாப்பாவை தான் முடிய பிடிச்சு இழுத்துட்டு வந்திருக்க, வாகா கூட தான் சண்டை போட்டுட்டு வந்திருக்க, அப்புறம் எப்படி அவங்க உன்னை ஸ்கூல்ல சேர்ப்பாங்க? ஆய்ப்பிள்ளைன்னு சொல்ல மாட்டாங்களா என்ன?
ஆ, அது எங்க பாப்பா, எங்க வாகா, நாங்க சண்டை போட மாட்டோம்.
அது சரி, அடிச்சாண்டா பல்டி. ஏங்க நீங்க சின்ன பிள்ளையில இப்படித்தான் அடிச்சுக்கிட்டே இருப்பீங்களோ கூட விளையாடுற பிள்ளைங்கள?
நீ வேற, நான் எல்லாம் விளையாடும் போது யாரையும் அடிக்க மாட்டேன். நான் உண்டு என் விளையாட்டு உண்டுன்னு இருப்பேன். இந்த வேலையெல்லாம் குமார் தான் நல்லா பாப்பான்.
ஏன்டா உனக்கு அப்ப மாமா புத்தியா வந்திருக்கு?
இல்ல இல்ல, இப்ப இருக்கிற அப்பன் புத்தி வந்திருக்கும்.
ஆஹ் இருக்கும் இருக்கும், இன்ஸ்பெக்டர் பிள்ளைல அப்படித்தான் இருப்பான். யாரடா அடிக்கிறது யாரடா தூக்கி போட்டு மிதிக்கிறதுன்னு பரபரன்னு இருப்பாரு இவரு. அப்புறம் உங்க பிள்ளை மட்டும் எப்படி இருக்கும்?
ஆமா, எனக்கு ஒரு வேலை இல்ல பாரு, ரோட்ல சும்மா போறவங்களை எல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கேன். போவா இல்ல,
சரி ரெடி ஆகுங்க, நான் ரெடி ஆகி உட்காந்துருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் தான் ரெடி ஆகல. கிளம்புங்க சீக்கிரம்.
எனக்கு என்ன அப்படியே ஒரு சட்டையை மாட்டிட்டு கிளம்ப வேண்டியதான்.
ரெடி ஆகுங்க ரெடி ஆகுங்க.
இத்தனை வருஷமா மதுரைக்கு வந்து வந்து போய்கிட்டு இருக்கேன், ஆனாலும் இந்த வைகை டேமுக்கு ஒரு நாளும் வந்ததில்லை. நீங்க வந்திருக்கீங்களாங்க?
ம்ஹும், எனக்கு எது டைம்?
இன்னைக்கு மட்டும் எப்படி என்ன கூட்டிட்டு வரணும்னு தோணுச்சு?
சும்மா உன்னை எங்கேயுமே கூட்டிட்டு போனது இல்லைல, அதான்.
அதான் இன்னைக்கு என்ன திடீர்னு கூட்டிட்டு வரணும்னு தோணுச்சு?
சரி, வீட்டுக்கு வேணா கிளம்பிடுவோமா?
இல்ல இல்ல இருப்போம்.
அப்புறம் என்ன, கூட்டிட்டு வந்தா பேசாம இருப்பியா?
அதிசயமா முத்து பேபி ஒரு வேலையெல்லாம் பார்த்தா பக்கு பக்குன்னு இருக்குல்ல.
ஓய்,
பக்கு பக்குன்னு தாங்க இருக்கு. அடுத்து என்ன செய்ய காத்திருக்கீங்களான்னு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆனா எனக்கு இந்த மாதிரி எல்லாம் அங்க போகணும் இங்க போகணும்னு எத்தனை வருஷமா ஆசை தெரியுமா? நான் பாட்டுக்கு கனவு கனவா கண்டுகிட்டு இருப்பேன். நீங்க பாட்டுக்கு அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க.
ம், என்னென்ன கனவு கண்டுட்டு இருப்ப?
நீங்க ஒரு நாள் அமெரிக்காவில இருந்து வருவீங்களா? வந்ததும் நேரா என்ன பாக்குறதுக்கு தான் வருவீங்களா?
உன்னை யாருன்னே எனக்கு தெரியாது.
பொய்.
சரி தெரியும், ஆனா நீ என்ன லவ் பண்ற, எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியாது, சரியா?
ம் சரிதான். ஆனா நீங்க அமெரிக்காவில இருந்து வந்ததும் வீட்டுல போய் பேக்கெல்லாம் வச்சுட்டு அப்படியே ரூமுக்குள்ள போய் படுப்பீங்களாம். அப்படியே படுத்ததும் திடீர்னு என் ஞாபகம் வருமா, நம்ம சின்ன வயசுல ஒரு பொண்ணை பார்த்தோமே, அந்த பொண்ணு இப்ப எப்படி இருப்பா அப்படின்னு உங்களுக்கு ஒரு யோசனை வருமா. உடனே தடால் புடால் எந்திரிச்சு கிளம்பி எங்க தெருவுக்கு வந்து எங்க வீட்டு சுவரில் எட்டி எட்டி என்ன பார்ப்பீங்களாம்.
ஆஹா, அப்புறம்?
அப்புறம் நான் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வருவேனா, என்னை பார்த்ததும் ஏய் வெண்ணிலா அப்படின்னு கூப்பிடுவீங்களாம்.
அடடா, அப்புறம்?
நான் உங்களை பார்த்துட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு நிற்பேனா.
ஆ,
நீங்க அப்படியே என் அழகுல மயங்கி உன்ன மாதிரி ஒரு பொண்ணை நான் அமெரிக்காவில் கூட பார்த்ததில்லன்னு சொல்லி உடனே I love யூன்னு சொல்லிடுவீங்களாம்.
யாருன்னா?
நீங்க தான். அதான் இது எல்லாமே என் கனவு கற்பனை தானே.
ஆமா ஆமா, அதான் உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் யோசிச்சுக்கலாம்ல.
ஆமா, நான் அப்படியே கனவு கனவா கண்டுகிட்டு இருப்பேன். ஆனா நடந்தது என்ன?
என்ன நடந்திருந்தாலும் கடைசியில நீ தானே ஜெயிச்ச.
ஆமா ஆமா, ஜெயிச்சிட்டாங்க.
இப்ப பாரு, உன் பின்னாடியே தான் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கேன். இப்ப மட்டுமா? அப்பவே உன் பின்னாடி தான் சுத்தி சுத்தி வந்தேன்.
ம், ஆனா அது எனக்கு முதல்ல புரியல. மாமா மட்டும் சொல்லலைன்னா நான் டியூப்லைட்டாவே தான் இருந்திருப்பேன்.
என் ப்ரோவை சொல்லணும் முதல்ல, அவருதான் இந்த சதி வேலையெல்லாம் பார்த்தது.
அவருக்கு நீங்க அவர் கூடயே இருக்கணும்னு நினப்பு. அது மட்டும் இல்லாம கல்யாணமும் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அப்படியே உங்களை விடுறதுக்கு அவருக்கு எப்படி மனசு வரும்?
ஆனா உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க பண்றதையெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரே சிரிப்பாக தான் இருக்கும்.
சிரிப்பா இருக்குமா?
ஆமா, நீங்க ஒன்று பண்ணுவீங்க.
என்ன பண்ணுவேன்?
ஆமா, என்னை பார்க்காம இருக்க முடியாது உங்களால. உடனே ஏதாவது ஒரு சாக்கை வச்சுக்கிட்டு பார்க்க வந்துருவீங்க. சரி, வந்ததுதான் வந்தீங்களே பார்த்துட்டு போனோன்னு இருக்காது. உடனே ஈகோ வந்துடும். இவ ஏதாவது நினைச்சிருவாளோ, நம்ம லவ் பண்றோம் அப்படி இப்படின்னு நினைச்சுக்கிடுவாளோ அப்படின்னு உடனே ஏதாவது திட்டிட்டு போயிடுறது. அப்புறம் அதை நினைச்சு இவ அழுதுகிட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு. இதெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்க ஒவ்வொரு தடவையும் என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, எனக்கு இந்த லவ் மேரேஜ் இதெல்லாம் செட் ஆகாது பேபி அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்படியெல்லாம் சொல்லும் போது உங்க மனசுக்குள்ளேயே நினச்சிக்குவீங்கல்ல, அதுக்காக என்னை விட்டுட்டு போயிடாத பேபி, விட்டுட்டு போயிடாத பேபின்னு. அதெல்லாம் எனக்கு புரியாதுன்னு நினைச்சீங்க. விக்னேஷை கல்யாணம் பண்ணிக்கோ, அவன் தான் உனக்கு பர்ஃபெக்டான மேட்ச் அப்படின்னு நீங்க சொல்லும்போது நான் சொல்றேன்னு அந்த மாதிரியெல்லாம் பண்ணிடாத பேபின்னு உங்க மனசுக்குள்ளேயே நீங்க நினைப்பீங்கல்ல.
இதெல்லாம் உனக்கு புரிஞ்சதா என்ன?
புரியாமலா? எந்த ஆம்பளையாவது தான் நேசிக்கிற பொண்ணை இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவானா?
நான் தான் உன்னை லவ் பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு தானே பேபி இருந்தேன்.
ஆமாமா சொன்னீங்க சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு. என்னை பார்க்காம இருக்கவே முடியாது. ஏதாவது ஒரு சாக்கு வச்சுக்கிட்டு பார்க்க வந்துட்டு அப்புறம் திட்டிட்டு திட்டிட்டு போறது. அது நீங்க என்னையவா திட்டினீங்க? உங்களை நீங்களே திட்டிக்கிறதா தான் அர்த்தம். யாருக்காவது ஒரு விஷயம் பிடிக்கலைன்னா அதை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதை விட்டுட்டு சும்மா போய் போய் நோண்டிக்கிட்டு சுரண்டிக்கிட்டேவா இருப்பாங்க. ஆனா நீங்க அப்படித்தானே பண்ணீங்க?
போதும் பேபி, என்ன ரொம்ப டேமேஜ் பண்ணாத.
சேச்சே, நீங்க செஞ்சதை சொல்றேன்.
ஏன் பேபி, இந்த லவ்வர்ஸ் எல்லாம் பார்க், பீச் அந்த மாதிரி எல்லாம் சுத்துவாங்கல்ல, உனக்கு அந்த மாதிரி எல்லாம் ஆசை எதுவும் இல்லையா?
அது சரி, உங்களை லவ் பண்ணிட்டு அந்த மாதிரியெல்லாம் ஆசைப்பட முடியுமா? அதான் நான் சொன்னனே, கனவுலையே கண்டுக்கிடுவேன், கற்பனையிலேயே வாழ்ந்துக்கிடுவேன். இங்கே போகிற மாதிரி, அங்கே போகிற மாதிரி, ஊரை சுற்றுற மாதிரி, பீச்சுக்கு போகிற மாதிரி, நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் நினச்சிக்கலாம்ல.
Sorry baby.
எதுக்கு சாரி? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிருக்கு உயிராக பிடிச்சு போய் லவ் பண்ண அக்காவும் மாமாவுமே எங்கேயும் போனதில்லை வந்ததில்லை. இதில் நான் உங்களை லவ் பண்ணிக்கிட்டு இதுக்கெல்லாம் ஆசைப்பட முடியுமா? நீங்கள் இப்போ இந்த இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு வந்ததை நினச்சாலே எனக்கு இது கனவா நனவான்னு ஒரே யோசனையாக இருக்குது. நான் எப்பவும் போல் கனவு கண்டுக்கிட்டு இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
நிஜமாவே தான் நிலா கூட்டிட்டு வந்திருக்கேன்.
எனக்கு நீங்கள் என்னோட சீனியர் ஆஃபீஸுக்கு ட்ராப் பண்ண வந்ததே ஒரே ஆச்சரியமாக தான் இருக்குது. பிள்ளைங்களை விட்டுட்டு சாமானியத்தில் நகழ்வீங்களா என்ன?
ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. சரி அவங்க தூங்கி எந்திக்கிறதுக்குள்ள உன்னை கொண்டு வந்து விடலான்னு வந்தேன். சரி உன்னை எங்கேயும் கூட்டிகிட்டே போனது இல்லைல்ல, அதான் இங்க கூட்டிட்டு வரலான்ட்டு அப்படி இந்த பக்கம் வந்தாச்சு.
உங்கள் பிள்ளைங்க எந்திரிச்ச உடனே தேடுவாங்கல்ல?
ஆமா தேடுவாங்க. ஆனா இன்னைக்கு மைனி வீட்டுல தானே இருக்காங்க. அதுவும் இல்லாம கமல் ப்ரோ எல்லாம் வந்திருக்காங்க.
அதான் அவங்க எல்லாம் வந்திருக்கும் போது நம்ம எதுக்கு இந்த பக்கம் வந்துட்டோம்?
இல்ல இல்ல அவங்க ஒன் வீக் இருப்பாங்க, பாத்துக்கலாம். உனக்கு இன்னைக்கு ஒரு நாள் தானே லீவ். நாளைக்கானா நீ உன்னோட சீனியர் ஆஃபீஸ்க்கு வேற போய் வேலை பார்க்கணும். திடீர்னு கோர்ட்டுக்கு போறாப்புல இருக்கும். கம்பெனி ஒர்க்கையும் பார்க்கணும்.
நீங்களா எனக்காக இவ்வளோ யோசிக்கிறீங்க?
இவ்வளோ நேரம் வாய்களையே பேசுனேன். நான் எப்பவும் உனக்காக தானே யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், எப்போவுமே எனக்காக மட்டும்தான் நீங்கள் யோசிச்சிருக்கீங்க.
ஏய் சீரியஸா?
நானும் சீரியஸாக தாங்க சொல்கிறேன். எப்போவும் நீங்கள் எனக்காக மட்டும்தான் யோசிச்சிருக்கீங்க. அது புரிஞ்சதுனால தானே நீங்கள் எவ்வளோ என்னை அவமானப்படுத்தினாலும் உங்கள் பின்னாடியே வந்துக்கிட்டு இருந்தேன்.
சரி, எனக்கு எப்போ நீ பேபி பெத்து கொடுக்க போற? ஓய்
ம்,
எப்போன்னு சொல்லு.
அது நம்ம கையிலையா இருக்கு.
நம்ம கையில தான் இருக்கு.
அதுவா நடக்கும்.
என் பேபி ரொம்ப கஷ்டமா இருக்குமா? நான் சினிமால எல்லாம் பார்த்துருக்கேன், ரொம்ப அழுவாங்க.
கஷ்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மைனிக்கு பேபி பிறக்கும்போது நான் பக்கத்துலயே இல்லை, இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும்.
நீங்கள் பயப்படுவீங்க பயந்துருவீங்கன்னு தான் மாமா உங்ககிட்ட முதல்லயே சொல்லாமல் கொஞ்சம் நேரம் கழிச்சு சொன்னார்.
ரொம்ப கஷ்டமா இருக்கும்னா வேண்டாம்.
வேண்டாமா?
இல்ல நீ ரொம்ப கஷ்டப்படுவேன்னா வேண்டாம். ஏற்கனவே நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இதுல இது வேற என்ன, வேண்டாம். நமக்கு தான் ஏற்கனவே டூ பேபிஸ் இருக்காங்கல்ல, போதும்.
அது சரி. எந்த பொண்ணு தான் கஷ்டப்படாமல் பிள்ளை பெற்றுக்கிடுவா? எல்லா பொண்ணும் கஷ்டப்பட்டு தான் பிள்ளை பெற்றுக்குவாங்க.
அப்படின்னு வலிக்காம பிள்ளை பெத்துக்கிறதுக்கு ஏதாவது இருக்கான்னு பாப்போமா?
அது சரி, அதெல்லாம் நடக்கும்போது நடக்கிறத பார்த்துக்கலாம். பேசாமல் இருங்க, என்னத்தையாவது உளறிக்கிட்டு.
சரி நடக்கும்போது பாத்துக்கலாம். சரி இப்போ உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
இங்கே என்ன வாங்க போறீங்க?
எல்லாமே இருக்கு. ஏதாவது ஸ்நாக்ஸ், ஐஸ்கிரீம் அந்த மாதிரி
வேண்டாம், வீட்டுக்கு போவோமா?
போலாமா? இல்லைன்னா சுத்தி பார்த்துட்டு ஈவினிங் போலாமா?
இல்லை கிளம்புவோம்.
ஏன் பேபி உனக்கு பிடிக்கலையா?
உங்க கூட இந்த மாதிரி வர்றது எனக்கு பிடிக்காம போகுமா? இதெல்லாம் என்னோட எத்தனை வருஷ கனவு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு போகலான்னு தோணுச்சு.
நீ ஆசைப்பட்ட நேரத்துல அது மாதிரி நான் நடந்துக்கல. இப்போவாச்சும் அப்படி இருக்கனே பேபி. ஆனா நீ ஏன் வேண்டாங்கிற?
வேண்டான்னு சொல்லலை, அதான் வந்துட்டோம்ல. இப்போ கிளம்புனா தான் ஒரு ஆறு மணிக்காவது வீட்டுக்கு போக முடியும்.
இங்க மதுரையில ஏதாவது ஒரு மூவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போலாமா?
படத்துக்கா? ஐயோ வேண்டாம், போவோம் வீட்டுக்கு.
சரி, கோவிலுக்காவது போயிட்டு போலாமா?
வேண்டாம், வீட்டுக்கு போவோம்.
ஏன் எதுவுமே வேண்டாங்கிற? எனக்கு உன்னை அங்கெல்லாம் கூட்டிட்டு போகணும்னு ஆசையா இருக்கு.
எனக்கு வீட்டுக்கு போகணும்னு ஆசையா இருக்கு. வீட்டில் எல்லாரும் இருப்பாங்க, நான் மட்டும் இந்த பக்கம் வந்து உட்காந்துருக்கேன். வீட்டுக்கு போவோம். அக்காவுக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு. அவங்க இன்னைக்கு ஒரு நாள் தான் ஃப்ரீயாக இருப்பாங்க. வளர்மதி அக்கா வேற வந்திருப்பாங்க, ஐஸ்வர்யாவும் வந்திருப்பாங்க, இன்னும் வெற்றி அண்ணா, குமார் அண்ணா எல்லாரும் வந்திருப்பாங்க. பத்தா குறைக்கு அங்கேருந்து கமல் சாரும் சாரக்காவும் வந்திருக்காங்க. எல்லாரையும் விட்டுட்டு நான் மட்டும் இங்கிட்ட வந்து உட்காந்துருக்கிறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. எனக்கு இன்னைக்கு எங்கள் சீனியர் ஆஃபீஸுக்கு வர்றதுக்கே விருப்பம் இல்லை. இருந்தாலும் கேஸ் ஃபைல் பார்க்க வேண்டியதாக இருந்ததுன்னு வந்துட்டேன். தூங்கி எந்திரிச்சதுமே குட்டி பிள்ளைங்க நிலாமா முத்தப்பான்னு தேடி வருவாங்க. அக்கா எப்படி சமாதானப்படுத்துவாங்க? ஏங்க அப்படி பார்க்குறீங்க?
ம், ஒன்றும் இல்லை, இங்க வா.
ம்
நீலா,
ம்
ஒன்றும் இல்லை. சரி போலாமா?
ம்
என் செல்ல பேபி.
சரி போவோம்.
ம் வா.
ஹலோ ஹலோ, ஏங்க நான் வந்துட்டேன்.
ஆ, எங்க இருக்க?
நான் மீனாட்சி அம்மன் கோயிலில் கிழக்கு கோபுர வாசல்ல இருக்கேன்.
உன்னை யார் அங்க போக சொன்னா? வடக்கு வாசலுக்கு வா.
வடக்கு வாசலுக்கா? நீங்க எங்க இருக்கீங்க?
நான் அங்கதான் இருக்கேன்.
சரி வர்றேன். ஹலோ, ஏங்க வடக்கு கோபுர வாசலுக்கு வந்துட்டேன்.
ஆ, நான் கடை வீதியை சுத்தி பார்த்துக்கிட்டே வந்தேன். அப்படியே அங்கேயே நின்னுட்டேன். நீ அங்க வரியா?
ஏங்க என்னங்க இப்பதானே இங்கிட்டு வர சொன்னீங்க?
அப்படியே வந்தேன், உன்னை பாக்குறதுக்காக தான் வந்தேன். அப்படியே பாதை மாதிரி அந்த பக்கம் போயிட்டேன்.
பாதை மாதிரி போயிட்டீங்களா? ஏங்க ஏங்க அம்மா எதுக்கு மெதுவா பேசுறீங்க?
எங்க அம்மா பக்கத்துல இருக்காங்கல்ல, அதான்.
உங்க அம்மா இருந்தா என்ன, அவங்க தானே என்ன பார்க்கணும்னு சொன்னாங்க.
இருந்தாலும் சும்மா சும்மா உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்தா ஏதாச்சும் நினைப்பாங்கல்ல.
ஓஹோ.
சரி வா, அப்படியே கடை வீதி பக்கம் வா.
எனக்கு காலெல்லாம் வலிக்குது. நடந்து நடந்து மறுபடியும் கிழக்கு வாசலுக்கே வந்துட்டேன்.
கிழக்கு வாசலுக்கு உன்னை யார் போக சொன்னா?
ஷோ, வந்துட்டேங்க. நீங்க பேசாம இங்க வந்துருங்க.
நீ ஒண்ணு பண்ணு, நான் மேற்கு வாசலுக்கு வந்துடுறேன். நீ அப்படியே அங்க வந்துடுறியா?
நான் பேசாம அப்படியே ஒரு டாக்ஸியை பிடிச்சி எங்க ஊருக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன்.
ஏய், அப்படியே எதுவும் போயிடாத.
என்ன சத்தம் பின்னாடி கேக்குது? என்னது இது?